Hi guys, this is Jammu lifestyle. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை சட்னி தான். தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா வேர்க்கடலை, வரமிளகாய், கருவேப்பிலை, பூண்டு, சீரகம், தேங்காய் துருவல், அப்புறம் புளி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதும் பூண்டு, வரமிளகாய், அப்புறம் கருவேப்பிலை இதை மூணையும் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா பூண்டு, அப்புறம் வரமிளகாய், கருவேப்பிலை இது மூணையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தீஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. வணக்கி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. அப்புறம் புளி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த தேங்காய் தேங்காய் வந்து நல்லா கலர் மாறணும், அந்தளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். தேங்காய் லைட்டாக கலர் மாறினா போதும். அந்தளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அந்த ஹீட்லேயே நல்லா வணக்கி விடல விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம சட்னி ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டி வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சட்னியில் ஊற்றிடுங்க. இப்போ நம்ம சுவையான வேர்க்கடலை சட்னி ரெடி.
Audio Jungle.